இடம் முக்கியமல்ல, மனமே முக்கியம். பாபாவின் உருவப்படத்தை வரைந்த ஐயகருக்கு ஒருநாள் சந்தேகம் வந்தது. பாபாவுடன் அவர் மசூதியில் அமர்ந்திருந்தபோது மண்டபத்தில் சத்திய நாராயண விரத கதாபாராயணம் நடந்து கொண்டிருந்தது. அந்த மண்டபமோ மசூதியை விட 3 அடி கீழே இருந்தது. பாபாவுடன் அமர்ந்திருப்பது புண்ணியம்தான். கடவுளுக்கான பாராயணம் நடக்கும் இடத்தை விட தான் உயரமாக அமரலாமா? இது பாவமாகாதா என யோசித்தபடி அமர்ந்திருந்தார். அவரது உள்ளத்தை படித்த பாபா, இடம் முக்கியமல்ல, பாராயணத்தை பக்தி பூர்வமாக கேட்பதே முக்கியம். நீ போய் அங்கு அமர்ந்து பாராயணத்தை கேள் என ஐயகரை மண்டபத்துக்கு அனுப்பி வைத்தார். இதே போன்ற சம்பவங்கள் பெருங்களத்தூர் பிரார்த்தனை மையத்திலும் நடக்கும். குருஜி சாய் வரதராஜன் அவர்கள் பெரும்பாலும் தரையில் அமருவார். வருகிற பக்தர்களில் பலரை அருகில் உள்ள நாற்காலிகளில் அமருமாறு கூறுவார். அவர்கள் தயங்கும்போது இடத்தில் உட்கார தயங்காதீர்கள், உங்கள் பிரார்த்தனையில் கவனத்தை செலுத்துங்கள் என்பார். அவரின் பிரார்த்தனையால் வாழ்வு பெற்றவர்களில் நானும் ஒருத்தி. குரு வாழ்க, குரு பாதம் சரணம்.